CSK தான் மேடம் வின் பண்ணும் மேட்சை.
எப்படி சொல்றீங்க?
ஏன்னா நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க, நல்லா பிராக்டிஸ் பண்ணிருக்காங்க, நல்ல டீம், நல்ல டீம்.
ஏன்னா தோனி அவர் வந்து இந்த வட்டம் கேப்டன்சி பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது போல ருத்ரன் அவர் தான் பண்றாரு. ஸோ இந்த வெற்றி பெறும் நம்பிக்கை இருக்கா?
ஆமா, கண்டிப்பா வெற்றி பெறும். ஏன்னா மிஸ்டர் தோனி அண்ணா வந்து ரொம்ப வருஷமா விளையாடி இருக்காரு. அவர் இன்ஜுரியில இருக்காரு. ஏன்னா மேற்கொண்டு இன்ஜுரி வேண்டாம் அவருக்கு. அதனால new captain is wonderful person, youngster அவரு, ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. நல்ல இந்திய CSK டீம் வந்து முன்னுக்கு கொண்டு போவாரு.
இப்போ வந்து இப்போ தோனி வந்து இப்போ இதுலேயே இல்லைனாலும், அதான் கேப்டன்சிலே இல்லைனாலும் இருக்கிறாரு. அவர் தான் கப்பச்சு கொடுப்பாரு. கப்பு நாங்கள் தான் அடிப்போம் கன்ஃபார்ம்.
எப்படி சொல்றீங்க? RCB ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
வாய்ப்பு இல்லைக்கா. ஈசாலா கப்பு நம்மளுது தான் சொல்லினே தான் இருக்கணும்க்கா. அவங்க கப்பு நம்மளுது தான்க்கா. நான் எழுதி கூட வைக்கிறாங்க பேப்பர்ல, கப்பு நம்மளுது தான்க்கா.
ருத்ரன் அவர் வந்து அவரோட கேப்டன்சி நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆ இருக்கும்க்கா. அவர் அவரும் சம்மதான்க்கா.
ஆனா என்ன இருந்தாலும் தோனி தான் பெஸ்ட்.
தோனி மாரி வராதுக்கா. ஆனா ஆனா கப்பு நம்மளுது தான், அது மட்டும் தெரியும். ஆனா கேப்டன்சி தெரியலக்கா.
அவர் போல இல்ல, ஆடுறாருல.
RCB ல VIRTHKOZHI அவங்களாம் இருக்காங்கல்ல.
அவர் இருக்கட்டும், அவர் சொல்லினே தான் இருக்கணும்க்கா. ஈசாலா கப் நம்மளுது, அது அது மட்டும் தான் சொல்லணும். அவரும் வந்து நல்ல பிளேயர் தான், சொல்ல முடியாது. ஆனா ஆடுவாரு. பட் இருந்தாலும் நம்ம தான் ஜெயிப்போம்.
Why?
Why? Because uh, there is a great game changer in the, what you can say, in the squad, M S D. So even though he's not captain, he can think, he can manipulate things in the ground.
Yeah.
Yeah, we will we'll check like uh, how he's going to perform for the further days. So it's a big try. It is a great try. We'll see what happens. Even though la, before that he was handed over to Jadeja and he was a little uh, flop there. We will see Ruturaj will take in C S K to upper grade. We will think.
Any chances for uh, win for R C B?
Any no, like we can't estimate. Like uh, there is a chance for R C B as well, but more priority we will be expecting that C S K will be the winner.
தோனிக்கு யாரும் டஃப்லாம் கிடையாது. தோனிக்கு தோனி தான் டஃப். RCB வந்திருக்கோம் மேட்ச். RCB இங்க வந்து அடி வாங்கிட்டு போக போறாங்க, வேற ஒண்ணும் இல்லை. இப்போ வந்தது ஃபுல்லா தலைக்காக தான் வந்திருக்காங்க. இங்க இல்ல, எல்லாமே வந்து பார்க்கறது தலைக்காக மட்டும் தான் வந்திருக்காங்க. நானும் அதுக்கு தான் வந்திருக்கேன். இன்னைக்கு மேட்ச் இருக்கு, ஓப்பனிங்கு செம்மையா இருக்கும். கேப்டன்ஷிப் மாத்தி
சூப்பர்ங்க.
இல்ல, அவர் யங்ஸ்டர்ஸ் குரூம் பண்றத நம்ம ஒவ்வொரு டேஸ் பார்த்துதான் இருக்கும். ஒரு ஒரு விராட்டா இருக்கட்டும், ஒரு ரோஹிட்டா இருக்கட்டும், அவர் குரூம் பண்ணி விட்டார்ல எல்லாமே. ஸோ டெஃபினட்டா இந்த வருஷம் அவங்க தான் ஜெயிப்பாங்க. CSK டபுள் CSK
எப்படி சொல்றீங்க அவ்வளவு
நல்லா இருக்காரு. வேற
ஆனா அவரோட கேப்டன்சி இல்லாம வேற ஒருத்தர் ருத்ரன் அவர் தானே கேப்டன்சில இருக்காரு. இந்த வாட்டி ஜெயிக்க
அவர் அவர் ரெண்டு பால் வந்தாலும் டெஃபினட்டா எங்களை ஹாப்பி தான். கண்டி- கண்டிப்பா அடிச்சு பறக்க கூடாது.
மேனேஜ்மெண்ட் ரொம்ப ஒஸ்ட்டு. அன்னைக்கு நாங்க புக் பண்ண அன்னைக்கு நாங்க போறோம், உள்ள போறோம், போய் கிளிக் பண்றோம், திருப்பியும் என் காசுலாம் போச்சு, திருப்பியும் ரீஃபண்ட் ஆகி கேன்சல் வந்தது. CSK ரொம்ப ஒஸ்ட் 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 ஒஸ்ட். இப்போ பிளாக்ல வந்து
கப்பு ஜெயிக்காது சிஎஸ்
CSK விட்டுருங்க. மேனேஜ்மெண்ட் வேஸ்ட். ஏமா ஃபுல்லா பிளாக்க ஏமாத்தி கட்சிக்காரனுக்கும் நடிகருங்களும் எல்லாரும் குத்து பாதிப்பட்ட மக்களுக்கு யாருமே இல்லை. எல்லாம் தோனி பார்க்க தான் வந்திருக்கோம் நாங்க. ஏழை தான், யாருமே பார்க்க முடியாது. எல்லாம் பிளாக்ல பன்னெண்டாயிரம் ரூபாய் பதிமூணாயிரம் ரூபாய் விற்கிறாங்க. இப்போ வந்து நாங்க ஸ்கேன் பண்ணி ஏமாந்துருக்கோம். நாங்க முப்பதாயிரம் ரூபாய் ஏமா ஏமாந்து திருப்பி பயங்கர SCAM நடக்குது இங்க.
எதனால?
நாங்க வச்சு தோனி பார்க்கறதுக்காக எவ்வளவு செலவுனாலும் கஷ்டப்பட்டு இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னா அந்த காசை நான் கொடுத்துட்டு வந்தேன். இப்போ ஏமாத்து இந்த SCAM ஏமாத்தி இப்போ நாங்க புச்சி இப்பதான் காசு திருப்பி ரிட்டர்ன் வாங்கிட்டு வரோம். பயங்கரமா ஏமாத்துறாங்க. Worst CSK management. அந்த காசு விசா எதுக்கு தயவுசெய்து காசுலயே பிச்சர்றான்னு சொல்றேன்.
அடிக்கிறதா அடிக்கிறதெல்லாம் இல்ல, மேட்ச் பார்க்கணும் அவ்வளவுதான். RCB மேட்ச் அவ்வளவுதான். இல்லைங்க, பதினாறு வருஷமா பாக்குறோம், இன்னும் பார்த்துட்டே இருப்போம், அவ்வளவுதான். மேட்ச் வின் ஆகுதோ இல்லையோ RCB மேட்ச் பார்ப்போம், அவ்வளவுதான்.
டிக்கெட்டுக்காண்டி வெயிட் பண்றீங்களா? என்ன ப்ராப்ளம்?
அக்கா, இந்த மாதிரி வந்து நாங்கள் டிக்கெட் வாங்கலாம் தான் வந்தோம். ஆனால் வந்து இந்த கார்பரேட் கம்பெனி தான் தான்க்கா வாங்குறாங்க. நான் வந்து கையில் நான் ஒரு அஞ்சாயிரத்து வந்துக்கிறேன். ஆனால் கூட டிக்கெட் வாங்க முடியல. ஏன்னா வந்து சீலை சீலைச்சுன்றாங்க. இப்போ வந்து கேட்டதுக்கு வந்து இல்லைன்றாங்க யாருமே டிக்கெட். எப்படிக்கா நாங்கள் போகிறது?
டிக்கெட் இப்ப கடைசி வரைக்கும் கிடைச்சிச்சா?
இல்லைக்கா, இப்போ டிக்கெட் வந்து இப்போ எங்களுக்கெல்லாம் கிடைக்கல. ஆனால் டிக்கெட் வந்து இந்த ஐடி கம்பெனிலாம் வேலை செய்கிறாங்களே அவங்களுக்கு வந்து வித்துட்டேன்றாங்க. ஆனால் நான் ஆன்லைனில் ட்ரை பண்ணேன், டிக்கெட் வரல. இல்லை, அது வந்து என்னன்னே தெரியல. எங்களுக்கெல்லாம் டிக்கெட்டே இல்லை. எப்படி நாங்கள் மேட்ச் பார்ப்போம்?
பல்கா வாங்கி என்ன பண்றாங்க?
பல்காக வாங்கி வந்து இந்த இங்க இது இருக்குல்லக்கா, இந்த ஸ்டேடியம் வெளியே வைக்கிறாங்கக்கா. இந்த ஃபிஃப்டீன் தௌசண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படி கொடுத்து விற்றுனா அப்போ நாங்கள் எப்படி வாங்குவோம்? ஆ, அப்படி விற்கிறாங்க. எல்லா டிக்கெட்டுமே அப்படிதான். ஆனால் ஒரு டிக்கெட் கூட இல்லை இப்போ ஆன்லைன்லயும் இல்லை. ஆனால் எப்படி போகுதுன்னே தெரியல. எல்லாமே SCAM ஆகுது.
தலை ஏன் கேப்டனா போலையா? அது அவரா விட்டு குத்தாரு. அது நம்ம என்ன பண்ண முடியும்? அவரா தான் விட்டு குத்துருக்காரு.
இந்த வருஷமாச்சும் கோலி ஜெயிப்பாரா?
என்னங்க வருத்தத்தை கேக்குறீங்க? நாங்க ஆன்லைன்ல ஒருத்தர்ட்ட வாங்கினோம், வா பிளாக்ல தான் வாங்கினோம். அந்த நைன் தேர்ட்டிக்கு விற்கிறாங்கன்னு நாங்க நைன் டென்னுக்கு லாகின் பண்ணோம். நைன் டென் போனா ஒண்ணுமே இல்லை. நைன் தேர்ட்டிக்கு ஃபுல் ஜாம் CSK வெப்சைட் சொல்றது. அப்புறம் பார்த்தோம் பிளாக்ல வாங்கினது பார்த்தோம். பிளாக்ல வாங்குறது டுவெண்ட்டிக்கு வாங்கினோம், ஒரு டிக்கெட்டு ஃபோருக்கு வாங்கினோம். இப்போ பார்த்தா அந்த டிக்கெட் ஃபேக்குன்றாங்க அங்க போயிட்டு. இதுல என்ன பண்றது நீ சொல்லுங்க. டிக்கெட் ஃபேக்குன்றாங்க அங்க.
எப்படி இவரு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து டிக்கெட் வாங்கினது அவங்க ஃபேக்குன்னு சொன்னோடனே நீங்க என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க?
என்னங்க பண்றது, இது ஆல்ரெடி ப்ரெடிக்ட் பண்ணதான் இந்த மாதிரி நடக்கும் தெரியும். இப்ப இப்போ நேர்ல வந்து என்ன பண்ண முடியும்னு பார்த்தோம். இங்க பார்த்தா இப்படி இருக்கு, என்ன பண்ண முடியும்?
நீங்க அங்க உள்ள கேட்கலையா? இல்லைங்க நாங்க டிக்கெட்டுங்கிற இதுல தானே வாங்கியிருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கின டிக்கெட்டை நீங்க எப்படி ஃபேக்குன்னு சொல்றீங்க?
ரெஸ்பான்ஸ் இல்லைங்க, வெளியே அனுப்புறாங்க.
பிளாக்ல எவ்வளவு ரேட்டு இருக்கு?
இப்போ பிளாக்ல வந்து இப்போ ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ஏத்துறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபோர் கேக்கு வந்துச்சு, இப்போ பிரைஸ் வந்து சிக்ஸ்டீன் கேல நிக்குது. ஒரு normal one point five K ticket. ஆமாங்க, இது இப்போ பாத்தீங்கன்னா ஒ- பெரிய பெரிய கம்பெனி, பெரிய கம்பெனி மென்ஷன் பண்ணல எதுவும், எல்லா கம்பெனிஸ்க்கும் கொடுத்துருக்காங்க பல்க் டிக்கெட்ஸ். ஒரு கம்பெனிக்கும் இவ்வளவு டிக்கெட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ பாத்தீங்கன்னா பப்ளிக் எங்க இருந்தா வாங்குவாங்க? பப்ளிக் எங்க இருந்தா வாங்குவாங்க? இப்போ லாகின் பண்றப்போ எப்படி டிக்கெட்ஸ் வந்து எங்க அவங்க பப்ளிக்கு சேல் ஆகிறதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க, பல்கா கொடுத்துட்டாங்க. இப்போ எப்படி நாங்க போய் பப்ளிக்கா ஆர்டர் பண்ணோம்னா எப்படி பண்ணுவோம்?
போதும், நாங்களே டிக்கெட் எல்லாம் காண்ட இருக்கிறோம், நீங்க வேற. எது கிடைக்கலாம் ஏமாத்திட்டாங்க.
ஏன், யார் ஏமாத்துனது?
உள்ள வேலை செய்யறவன் தான்.
எவ்வளவு நேரமா நிக்கிறீங்க டிக்கெட் காண்டி?
நாங்க ரெண்டு மணில இருந்து நின்னுருக்கோம்.
மத்தியானம் ரெண்டு மணில இருந்தா?
நிஜமாலே ரெண்டு மணில இருந்து நின்னுருக்கோம். அவன் உக்காண்டான் பாருங்க கீழே.
பதினஞ்சாயிரம் ரூபாய்.
பதினஞ்சாயிரம் ரூபாய். மேக்ஸிமம் டிக்கெட் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா. அதை வந்துட்டு இப்போ ஒரு பையன் இங்க டிக்கெட் அவன் விற்கிறேன்னு சொல்லும் போதே எல்லாம் அவனை இழுத்துட்டு போயிட்டாங்க. கையில ரெடி கேஷ் கொடுத்துட்டு இழுத்துட்டு போயிட்டாங்க அவனை. இருபதாயிரம் ரூபா முப்பதாயிரம் ரூபா தரேன் தா அப்படின்ட்டு. ஆமா, ஒரு பையன் ரெண்டு டிக்கெட் தான் கையில வச்சுக்காங்க, விற்க போறேன்னு சொல்லி இங்க அப்படியே எல்லாம் கும்பலா அவனை தூக்கிட்டு போயிட்டாங்க. அலேக்கா. எனக்கு.